Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற நூலிலிருந்து தினம் ஒரு பாசுரம் நாம் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் என்னைக்கான பாசுரம் பார்த்துடலாங்களா? அடியேமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு, வடிவாய் நின்வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு, வடிவார் சோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு, படைப்போர் புக்கும் முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. இந்த பாசுரத்தினுடைய விளக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகானது. அதாவது அடியமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு, உன்னுடைய அடியார்களாகிய நாங்கள் உன்னோடு என்னாலும் பிரிவின்றி ஆயிரம் ஆண்டுகள் இருக்க வேண்டும் பகவானே அப்படிங்கிறார் ஆழ்வார். வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. அது மட்டும் கிடையாது, எந்த நாளும் பிரிவே இல்லாமல் உன் வலப்பக்க மார்பினுள் இதய தாமரையில் வீற்றிருக்கக்கூடிய அழகிய இள நங்கையான திருமகளும், அதாவது மகாலட்சுமியும் பல்லாண்டு வாழணும் அப்படிங்கிறார். வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. உன்னுடைய வலக்கரத்தில் தாங்கிய பேரழகு பொருந்திய பொன்னொளி வீசக்கூடிய அதன் சுடரே, அதாவது செழுமையான சுடரே எதிரிகளையெல்லாம் எரித்து சாம்பலாக்க வல்ல சக்கரமும் பல்லாண்டு வாழணுங்கிறார். அதாவது எதிரிகளை அழிப்பதில் மட்டும் கிடையாது, அடியவர்களுக்கு உதவுவதிலும் ஆபத்திலிருந்து காப்பதிலும் தாமோதரன் தாமதித்தாலும் இந்த சுதர்சன ஆழ்வார் தாமதிக்கவே மாட்டாராம். சுதர்சன ஆழ்வார் யாரு? சக்கரம், சங்கு சக்கரம்னு சொல்றோம் இல்லையா, அந்த சக்கரம் தான் சுதர்சன ஆழ்வார். பெருமாள் கூட ஒரு நொடி யோசிக்கும் போது அந்த நொடியை கூட வீணடிக்காம பக்தர்களை காப்பாத்துறதுக்காக ஓடி வரக்கூடியவர் யாருன்னா சுதர்சன ஆழ்வார். திருமால் தானே திருக்கஞ்சனூர் என்ற ஊர்ல வாசுதேவருக்கு புத்திரராக, அதாவது சுதர்சனராக அவதரி அவதரித்தார். அவருக்கு சுதர்சனர் அப்படின்னு அவங்களுடைய பெற்றோர்கள் பெயரிட்டனர். அதாவது சக்கரத்தாழ்வார் சுதர்சனர் ரெண்டு பேரும் ஒண்ணுதான். ஒரு நாள் தவறாமல் கமலக்கண்ணனுக்கு கமலப்பூவினை சூட்டி விடுவானாம் கஜேந்திரன் என்னும் யானை. ஒரு நாள் அவனை கூகு என்னும், அதாவது முதலை கவ்விட்டது. அப்போ முகுந்தனுக்கு முன்னமையே விரைந்து வந்து முதலையின் தலையை வாங்கியது இந்த சக்கரத்தாழ்வார் தான். கிருஷ்ண அவதாரத்தில் அசூய யாகம் நடத்த கண்ணனுக்கு முதல் மரியாதை செய்யும் வேளையில கண்ணன் உட்பட அங்கிருந்த பீஷ்மன், யுதிஷ்டிரன் என்று அனைவரையும் மிக மோசமாக திட்டிக் கொண்டிருந்தான் சிசுபாலன். அதை பொறுக்க இயலாத கண்ணனும் தன் சக்கரத்தை ஏவி விட்டு சிசுபாலனை கொன்று முக்தி அளித்து தன் துவார பாலகராக்கிட்டார். படைப்போர் புக்கும் முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. அனைவரையும் எப்போதும் விழிப்பாய் வைத்திருக்கும் படைகள் போர்க்களத்தில் செல்லும் போது அங்கு முழங்கும் சங்கும் பல்லாண்டு வாழணும் அப்படி. இன்றைக்கும் கூட நிறைய அலுவலகங்களில் வந்து இந்த பெரிய பெரிய கம்பெனிலலாம் வந்து சங்கு பிடிப்பாங்க. சங்கு ஊதிய பிறகு தான் வேலைகள் அப்படிங்கிறது தொடங்கும். அப்போது இந்த சங்குக்கு அவ்வளோ முக்கியத்துவம். அதுதான் சங்கு சக்கரம், சக்கரமும் பல்லாண்டு வாழணும், சங்கும் பல்லாண்டு வாழணும் அப்படிங்கிறார் ஆழ்வார். இந்த பாசுரத்தை நாம் இரண்டு முறை கேட்கணும் அப்படின்னு ஆழ்வார் நமக்கு சொல்கிறார். இரண்டு முறை கேட்கும்போது நமக்கு இந்த பாசுரத்தினுடைய முழு பலனும் கிடைக்கும் அப்படிங்கிறார். நீங்கள் இந்த பாசுரத்தை கேட்டாலும் இரண்டு முறை கேட்கணும், சொன்னாலும் இரண்டு முறை சொல்லணும். உச்சரிப்பு அழகாக தெளிவாக நேர்த்தியாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னாலும் அந்த எழுத்தும் கூட ரெண்டு தடவை எழுதணும். இன்றைக்கி இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கலாம். வணக்கம்.